வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் ஒன்று. காலை வேளையில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த அந்த ஏஎஸ் நிறுவனத்திற்குள் புயல் வேகத்தில் நுழைந்தான் அகிலன். அகிலன் வருவதைக் கண்ட அனைவருமே வேகமாய் எழுந்து அவனுக்கு காலை வணக்கம் கூற, அவனோ அதனை கண்டு கொள்ளாது தன் அறைக்குச் சென்றான். இவர் எதுக்கு இப்படி வேகமா ஓடுறாரு, அதுவும் காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் ஆபீஸ்க்கு வந்துட்டார் என்று அங்கு வேலை செய்யும் ஒருவன் கேட்க, அநேகமா எனக்கு எம்டி வருவாருன்னு நினைக்கிறேன், அதான் இவர் சீக்கிரம் வந்திருப்பாரு என்று தன் அருகில் இருந்தவனுக்கு பதில் கூறினான் மற்றொருவன். ஐயோ, எம்டி வருவாரா? அப்ப இன்னைக்கு இவர் என்ன டார்ச்சர் பண்ண போறாரோ? டேய், அமைதியா வேலையை பாருடா, அவர் ரூம்குள்ள இருந்தாலும் அவர் பார்வை இங்கேதாண்டா இருக்கும் என கூறிக்கொண்டிருக்கும் போதே இன்னும் சற்று நேரத்தில் அனைவருக்கும் கான்ஃபரன்ஸ் காலில் மீட்டிங் என்ற அறிவிப்பு வந்தது. அனைவரும் துரிதமாக அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்தனர். மீட்டிங் நடப்பதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த அகிலனின் பி ஏ பிரதாப் அவன் அறைக்குள் ஒருவித பயத்துடன் நுழைந்தான். May come in sir? Yes, come in Pratap. எல்லா ஏற்பாடும் முடிஞ்சதா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் எம்டி வந்துருவார். எல்லாரையும் அவங்களோட ப்ரெசன்டேஷனோட மீட்டிங் ஹாலுக்கு வர சொல்லிட்டீங்களா என்றவனின் பார்வையும் கரங்களும் தன் முன் இருந்த மடிக்கணினியில் செயல்பட்டு கொண்டிருந்தது. சொல்லிட்டேன் சார் என்றவன் திரும்பிச் செல்ல, ஒரு நிமிஷம் பிரதாப், எல்லாரும் வந்துட்டாங்க தானே? சந்தேகமாய் கேட்டான் அகிலன். சார், அது வந்து திணறியவாறு ஏதோ கூற வர, சொல்லுங்க, யார் இன்னும் வரல என்று அனல் பறக்க நேர்கொண்ட பார்வையுடன் கேட்டான். அவனது அந்த நேரடி பார்வையில் மறைக்கணும் என்று நினைத்த அனைத்தும் வெளிப்பட்டது. எழிலரசன் சாரும் யாழ்வேந்தன் சாரும் இன்னும் ஆபீஸ் வரல திணறியவாறு கூறி முடித்தான் பி ஏ பிரதாப். அதை கேட்ட அகிலனோ வாட் என கத்தியவாறு அதிர்ந்து எழுந்து நின்றான். இன்னும் பத்து நிமிஷத்துல அவங்க ரெண்டு பேரும் என் முன்னாடி வரணும், கெட் அவுட் என கத்த தப்பித்தால் போதும் என நினைத்த பிரதாப் வேகமாய் வெளியேறி தன் கைபேசியை எடுத்தான். அகிலன் ஜெயபிரகாஷ் சித்ரா தேவி தம்பதியரின் மகன். அவர்களது மகள் சுதிகீர்த்தி. ஜெயபிரகாஷ் தன் கடின உழைப்பால் இப்போது சென்னையில் பிரபல புகழ்பெற்ற ஏஎஸ் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். தான் தொடங்கும் எந்த ஒரு கம்பெனிக்கும் தன் இரு பிள்ளைகளின் பெயரின் முதல் எழுத்தான ஏ அகிலன் என்றும் எஸ் சுதிகீர்த்தி என்றும் அதை சேர்த்தே தொடங்குவார். இப்போது இந்த நிறுவனத்தின் அனைத்து பொறுப்பையும் கடந்த ஒரு வருடமாக தன் மகன் அகிலனிடம் ஒப்படைத்திருந்தார். தன் திறமையால் தனக்கு அளித்த இந்த பதவியை சிறப்பாக தன் தந்தைக்கு செய்து காட்ட வேண்டும் என்ற கர்வத்துடன் இருந்தான் அகிலன்.
அம்மா எனக்கு நேரமாச்சு, நேத்தே நான் என் ட்ரெஸ் அயன் பண்ண சொன்னேன், நீ பண்ணிட்டீங்களா என கோபமாக கூறியவாறு இடுப்பில் டவல் மட்டும் அணிந்து ஈரத்தலையுடன் சமையலறைக்குள் நுழைந்தான் இளஞ்செழியன். தன் அன்னை செய்து தரும் உணவினை எந்த ஒரு பரபரப்புமின்றி மெதுவாக சமையல் மேடையில் அமர்ந்தவாறு உண்டு கொண்டிருந்த தன் அண்ணன் யாழ்வேந்தனை கண்டான். என்னடா இது இப்படி ஈரத்தலையோட வந்திருக்க என கேட்டவாறு சமையல் வேலையை அப்படியே விட்டுவிட்டு தன் முந்தானையால் செழியனின் தலையை துவட்டினார். தன் மனதில் இதுவரை இருந்த கோபம் அனைத்தும் அன்னையின் செயலால் மறைய, ஆமா விடுமா நானே துவட்டிக்கிறேன், நீ என் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து தாமா, லேட் ஆயிடுச்சுமா, அப்பா வேற என் கூட பேங்குக்கு வரணும்னு சொன்னாருமா, இதோ ஒரு நிமிஷத்துல எடுத்து தரேன்டா என்றவர் வேகமாய் சமையலறையை விட்டு வெளியே சென்றார். அம்மா என்னோட அடுத்த தோசை என்று வேந்தன் கேட்ட கேள்வி காற்றில் கரைந்தது. டேய் அண்ணா என்னடா இது ஆபீஸ் கிளம்பாம இப்படி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கேன்? நான் அப்பவே கிளம்பிட்டேன்டா, ஆனா அம்மா சுடுற நெய் தோசை சும்மா கம்முன்னு வாசனை இழுக்குது. எத்தனை தடவை சொல்றேன் உன் டென்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்கோன்னு, வா முதல்ல வா வா வந்து சாப்பிடு என்றவாறு தன் தம்பிக்கு தன் கையாலே தோசை வார்த்து கொடுத்து அறிவுரை கூறினான் யாழ்வேந்தன். ரத்னா திருமுருகன் தம்பதியரின் இரு மகன்கள்தான் யாழ்வேந்தன், இளஞ்செழியன். திருமுருகன் தினக்கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டு தன் மகன்களை படிக்க வைத்தார். அதன் பலனாய் யாழ்வேந்தன் பிஇ முடித்து சில வருடம் வெளிநாட்டில் வேலை பார்த்தான். இப்போது கடந்த ஒன்றரை வருடமாக ஏஎஸ் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறான். இளஞ்செழியனோ எம்பிஏ முடித்ததும் தன் விடாமுயற்சியால் தனியார் வங்கியில் வேலை கிடைக்க கடந்த எட்டு மாதங்களாக அதை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறான். இருவரும் தன் பெற்றோரின் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்ற நினைத்து அவர்களின் விருப்பப்படி கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் ஒரு சொந்த வீட்டினை கட்டி முடித்தனர். இப்போது எந்த ஒரு கவலையுமின்றி தன் மகன்களின் திறமையை நினைத்து நிம்மதியாக வாழ்ந்து வருகின்றனர் ரத்னா திருமுருகன் தம்பதியர்கள். அகிலன் சார் வந்துட்டாங்க என்று பிரதாப்பிடம் இருந்து குறுஞ்செய்தி வர அடுத்த நொடி தன் தம்பியை கூட மறந்தவன் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு சிட்டென வீட்டிலிருந்து பறந்தான் யாழ்வேந்தன். அண்ணா காலேஜுக்கு வர நேரமாகுது, இப்பவே மணி ஒன்பதரை ஆயிடுச்சு, எனக்கு எக்ஸாம் வேற இருக்குண்ணா என தவிப்புடன் கூறியவாறு தன் அண்ணனின் பின் பைக்கில் அமர்ந்திருந்தாள் வளர்மதி. பொறுமா, சிக்னல் வேற போட்டுட்டாங்க, அது முடிஞ்சது கொஞ்ச நேரத்துல போயிடலாம் சரியா என கூறிக்கொண்டிருக்கும் போதே பிரதாப்பிடம் இருந்து எழிலரசனுக்கு அழைப்பு வந்தது. என்ன பிரதாப் சொல்லுங்க. அகிலன் சார் வந்துட்டாங்க, எம்டி இன்னைக்கு வராராம், பத்து மணிக்கு மீட்டிங், வேந்தன் சார் வேற இன்னும் வரல, அகிலன் சார் உங்க ரெண்டு பேரையும் பத்து நிமிஷத்துல என் முன்னாடி நிக்கணும்னு சொல்லியிருக்காரு சார்.
ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம்ல. சரி விடு, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என கூறிய எழிலரசன் கைபேசியை வைத்தான். என்ன நான் எதுவும் முக்கியமான வேலை இருக்கா? நான் வேணா ஆட்டோ பிடிச்சு போகட்டா? இல்லை வேண்டாண்டா, நானே விடுறேன், அப்புறம் உனக்கு லேட்டாயிரும் என கூறிய எழிலரசன் சிக்னல் முடிஞ்சதும் தன் பைக்கின் வேகத்தை கூட்டினான். எழிலரசன் வளர்மதி இருவதும் கோமதி நாராயணன் தம்பதியரின் வாரிசுகள். எழிலரசன் தன் பள்ளி படிப்பை முடித்ததும் அவரின் தந்தை விபத்தில் இறந்துவிட என்ன செய்வது என தெரியாமல் நின்றார் கோமதி. தன் அண்ணனின் உதவியை நாட, ஆனால் அவரோ உதவ மறுத்தார். அதை கண்ட எழிலரசனோ தன் படிப்புகள் கனவுகள் அனைத்தையும் மறந்து குடும்ப பாரத்தை அப்போதே சுமக்க ஆரம்பித்தான். அவனது நல்ல நேரமோ என்னவோ, நாராயணன் இறந்த விபத்திற்கு உதவி பணம் வர கோமதி கட்டாயப்படுத்தி தன் மகனின் படிப்பினை தொடர வைக்க முயன்றார். அவனும் நல்ல மதிப்பெண் பெற்றதால் சென்னையில் ஃப்ரீ சீட் கிடைக்க தன் குடும்பத்தை விட்டு ஹாஸ்டலில் தங்கினான். விடுமுறைக்கு ஊருக்கும் வரும்போதெல்லாம் சிறு சிறு வேலைகள் செய்து கொண்டே ஒரு வழியாக படித்து முடித்தான். இப்போது எழிலரசன் ஏஎஸ் நிறுவனத்தில் பணிபுரிய வளர்மதியோ பிஎஸ்சி கடைசி வருடம் படித்துக் கொண்டிருந்தாள். நேரம் செல்ல தன் முதலாளிக்கு என்ன பதில் கூறுவது என தெரியாமல் தவிப்புடன் அகில எழிலரசனின் வருகைக்காக காத்திருந்தான் பிரதாப். அவனை சோதிக்க விரும்பாத கடவுள் இருவரையும் வரவழைக்க அவர்களை கண்டதும் மூச்சு விட்ட பிரதாப் நிம்மதியாக கீழே இறங்கி வந்தான். பார்க்கிங் ஏரியாவில் பைக்கை நிறுத்திய யாழ்வேந்தன் திரும்ப அதே நேரம் அங்கே வந்து நின்றான் எழிலரசன். என்ன எழில் சார், சீக்கிரம் வந்துட்டீங்க போல. விளையாடாதீங்க வேந்தன் சார், வாங்க சீக்கிரம் போகலாம், எம்டி வேற வரப்போறாராம். பேசியவாறே உள்ளே என்ட்ரன்ஸ் அருகே நுழைய அவர்களை நோக்கி ஓடி வந்தான் பிரதாப். சார், உங்க ரெண்டு பேருக்காக தான் காத்துட்டு இருந்தேன். அகிலன் சார் வேற உங்களை வர சொல்லிக்கிட்டே இருக்காரு சார் என கூறி முடிக்கும் முன்னே அவர்களின் முன் பிஎம்டபிள்யூ கார் வந்து நின்றது. மூவரின் பார்வையும் ஒரு சேர அதனை கண்டு திரும்பியது. அதிலிருந்து இறங்கிய எம்டி ஜெயப்பிரகாஷை கண்டவர்கள் வேகமாய் அவர்கள் அருகில் சென்று வரவேற்றனர். ஏன் ரெண்டு பேரும் இந்த கோலத்துல இருக்கீங்க? இப்படித்தான் தினமும் வருவீங்களா மிஸ்டர் வேந்தன் அண்ட் எழில்? இது ஒன்றும் ஸ்கூல் இல்லை, நான் அடிக்கடி சொல்ல. கோபமாக கத்த, சாரி சார், நீங்க வரதால இன்னைக்கு மீட்டிங் ஹாலை நாங்களே அரேஞ்ச் பண்ணோம். பண்ணி முடிச்சது நீங்க வந்துட்டீங்களா? உங்களை பார்க்க வரவேற்க வேகமா ஓடி வந்ததால தான் சார் இந்த கோலம் என கூறிய வேந்தன் எழிலரசை பார்த்து கண்ணடித்தான். என்ன எழில், வேந்தன் சொல்றது எல்லாம் உண்மையா என கேட்டவாறு ஜெயபிரகாஷ் முன்னே நடக்க ஆரம்பித்தார். அவனது பார்வையோ தவிப்புடன் வேந்தனின் புறம் திரும்பியது. வேந்தனோ சைகையால் ஆமாம் என கூறச் சொல்ல, வேந்தன் சார் சொல்றது எல்லாம் என கூற வருவதற்குள் எதிரில் அகிலன் வந்து தன் தந்தையை வரவேற்று அழைத்துச் சென்றான். சிறிது நேரத்தில் அனைவரும் மீட்டிங் ஹாலில் அமர்ந்திருக்க உள்ளே நுழைந்த ஜெயபிரகாஷ் அகிலன் இருவரையும் கண்டு அனைவரும் எழுந்து நின்றனர். அகிலனின் பார்வையோ வேந்தன் எழில் இருவரின் மீது முறைப்புடன் பதிந்தது. ஐயோ, இந்த சார் வேற இப்படி முறைக்காரே, மீட்டிங் முடிஞ்சது என்ன சொல்ல போறாரோ என மனதிற்குள் எழிலரசன் நினைத்து கொண்டிருக்க அவன் நினைவினை கலைப்பது போல், மிஸ்டர் எழிலரசன், நீங்க இந்த கம்பெனி டெவலப்மெண்ட் பண்றதுக்கு ரெடி பண்ண ப்ரெசன்டேஷன் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா என்றார் ஜெயபிரகாஷ். தன் மணிக்கடினியை ஆன் பண்ணியவன் முந்தைய நாள் இரவு முழுவதும் தான் செய்த பிரசன்டேஷன் அனைத்தையும் விரிவாக கூற ஆரம்பித்தான். அங்கிருந்த அனைவரும் அவனின் திறமையை எண்ணி வியக்க அதை கலைப்பது போல் இப்போது அகிலனின் கைபேசி ஓசை எழுப்பியது. தன் அன்னையிடம் இருந்து அழைப்பு வர அதை எடுத்தவன் அனைவரிடம் மன்னிப்பு வேண்டி வெளியேறினான். அடுத்த நொடியே பதட்டத்துடன் உள்ளே நுழைந்தவன், அப்பா நம்ம வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் வாங்க, எமர்ஜென்சி, சாரி கைஸ், இந்த மீட்டிங் கேன்சல், எல்லாரும் உங்க கேபினுக்கு போங்க என்றவாறு அனைவரும் அவன் கூறியதை உணரும் முன்னே தன் தந்தையை அழைத்து கொண்டு விரைந்தான். அவர்கள் தன் காரை நெருங்கும் வேளையில் பின்னோடு ஓடி வந்த வியாழ்வேந்தன், சார் எனி ஹெல்ப் வேகமாய் கேட்க, நத்திங், நான் பாத்துக்கிறேன், நீங்க ஆபீஸை கவனிச்சுக்கோங்க என்றான் அகிலன். வீட்டில் தன் தங்கையின் செயலால் அன்னையின் அழுகுரல் மட்டுமே செவியில் ஒலிக்க தன் காரினை அசுர வேகத்தில் செலுத்தினான் அகிலன். நன்றி.